அமித்ஷா சொன்னதான் நடக்கும். ரோட் ஷோ நடத்தினாருங்க. ரோட் ஷோல தனியாக நடத்த முடியல அவரால். இந்த பக்கம் வானதி சீனிவாசன் நிற்கிறார். ரோட் ஷோ நடத்துறதுக்கு அவர் அனுமதிக்கல, பாஜக பங்கெடுக்குது. அப்புறம் ஆட்சியில் பழனிசாமி தனியாக அமைச்சிருவாரா? அதுக்கு மேலே மிஞ்சி பேசுனீங்கன்னா உங்களுக்கு இசட் பாதுகாப்புன்னு போட்டிருக்கோம். எதுக்கு போட்டிருக்கோம்? அப்படியே அங்கேயே கைது பண்ணி உள்ள தள்ளுறதுக்கு. ஏதாவது வேற கட்சிக்காரன் எவனா பார்த்து பேசுற மாதிரி ஏதாவது தெரிஞ்சுன்னா உடனே என்ன சார் இந்த மாதிரி பேசிக்கிட்டு அப்படியே அரெஸ்ட் பண்ணு, ஸ்பாட்லேயே அரெஸ்ட் பண்ணு.
ஓஹோ.
பணைய கைதியாக வச்சிருக்காங்க.
டிசைடிங் அத்தாரிட்டி இந்த கூட்டணியில பிஜேபி தான், அமித்ஷா கையில தான் இருக்கு அப்படின்றீங்க.
அதுதான் அவரை தாண்டி அவரால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது இந்த ஊர் உலகமே ஒரு அடையாளம்.
ம். ம்.
நீங்க பாருங்க, பழனிசாமிக்கு நடக்கிற இதுவும் விஜய்க்கு நடக்கிறதுலயும் ஒரு காமனா ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். விஜய் கேட்காம அவருக்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு போட்டாங்க. நீ எங்க யாரை பாக்குறேங்கிறதுக்கு உளவு சொல்றதுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்புங்கிற பேர்ல அது போலீஸ்காரர் உன்னை சுத்தி நீ எங்கெல்லாம் கருப்பு பணம் வச்சிருக்கங்கிறத கண்டுபிடிக்கிறது ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி உன் கட்சியிலேயே சேர்த்தியாச்சு. பணைய கைதி. பழனிசாமி எப்படி ஒரு பணைய கைதியோ அதே மாதிரி விஜய் ஒரு பணைய கைதி. நீ இந்தியில எல்லாம் கற்றுக் கொடுக்க சொல்ற.
ம். ம்.
நீ இத்தனை நாள் தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிறிய, ஒரு நாள் தமிழ்ல பேசுறியா?
ம். ம்.
அவ்வளவு வேணா, நீ குஜராத்தில பேசுறியா என்னைக்காவது? உன் தாய்மொழி உனக்கு உபயோகம் இல்லைன்னா தூக்கி எரிஞ்சு விட்டல. என்ன மாதிரி ஆளுங்க இது?
ம். ம்.
பொண்டாட்டி இருந்தாக்கா பதவி கிடைக்காதுன்னு சொல்லி பொண்டாட்டி விட்டவனுங்களாச்சு. அப்புறம் இதை என்ன பண்ணுவீங்க?
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம். சார், the Indian express இந்த நாளிதழுக்கு வந்து பிரத்யேகமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்றைய காலையில ஒரு பேட்டி ஒன்று அளிச்சிருக்கிறாங்க. பல்வேறு விவகாரங்கள் அதுல வந்து பேசியிருக்கிறாங்க. பிரதானமா அதுல ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறது வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி, அந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் நீங்கள் பங்கேற்பீர்களா என்று கேட்கும் பொழுது ஆம் பங்கேற்போம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நான்காவது முறையாக ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறார். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தின் போது தனிப்பெரும் நாங்கள் பெரும்பான்மை பெற்று நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்று கூறினார். அடுத்த கட்ட தலைவர்கள் வைகை செல்வன் போன்றவர்கள் எல்லாம் கூட்டணி ஆட்சிக்கு இடமில்லை போன்ற கருத்துக்களை எல்லாம் முன்வைத்தார்கள். இப்படி இருக்கும் சூழ்நிலையில் அமித்ஷா அவர்கள் பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கிறார். பிரதானமாக முதல் கேள்வியாக இதை முன்வைக்கிறேன், எப்படி பாக்குறீங்க?
அமித்ஷா சொன்னதான் நடக்கும். ரோட் ஷோ நடத்தினாருங்க. ரோட் ஷோல தனியாக நடத்த முடியல அவரால். இந்த பக்கம் வானதி சீனிவாசன் நிற்கிறார். ரோட் ஷோ நடத்துறதுக்கு அவர் அனுமதிக்கல, பாஜக பங்கெடுக்குது. அப்புறம் ஆட்சியில் பழனிசாமி தனியாக அமைச்சிருவாரா? தெளிவாக தெரிஞ்சு போய் அதான் சொல்றாரு. ரோட் ஷோ கூட அவரால் தனியாக நடத்த முடியாது.
நாங்கள் வருவோம் கூட, ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்ஹ்ம்.
அதுக்கு மேலே மிஞ்சி பேசுனீங்கன்னா உங்களுக்கு இசட் பாதுகாப்புன்னு போட்டிருக்கோம். எதுக்கு போட்டிருக்கோம்? அப்படியே அங்கேயே கைது பண்ணி உள்ள தள்ளுறதுக்கு தான்.
ஓ!
வேற எதுக்கு போட்டிருக்கோம்?
இசட் பாதுகாப்புல ஓ அரசியல் இருக்குன்றீங்களா?
வேற என்ன, ஏதாவது வேற கட்சிக்காரன் எவனா பார்த்து பேசுற மாதிரி ஏதாவது தெரிஞ்சதுன்னா உடனே என்ன சார் இந்த மாதிரி பேசிக்கிட்டு அப்படியே அரெஸ்ட் பண்ணு, ஸ்பாட்லேயே அரெஸ்ட் பண்ணு.
ஓஹோ!
பணைய கைதியாக வச்சிருக்காங்க.
ஓ!
ஒரு ரோட் ஷோவில் கூட பாஜக ஒதுக்கிட்டு போக முடியாத ஒரு ஆள் வந்து ஆட்சி வந்து பாஜக எல்லாம் நடத்துன்னு சொன்னா நம்ப முடியுமா?
ம், ம், ம்.
பழனிசாமி என்னத்துக்கு ஏற்றிக்கிட்டு ஏறிட்டு போறாங்க? அவங்க ரோட் ஷோ நடத்தினா என்ன, யாரும் சீந்த கூட மாட்டாங்க. இவர் கூட்டத்தை இவர் கூட்டத்தில் அந்த கூட்டத்தில் இவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு போறாங்க. வானதி சீனிவாசன் நடத்திய ஊர்வலத்தில் பழனிசாமி பங்கெடுத்தார், அவ்வளவுதான். அவருக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு.
ம்ஹ்ம். இது இபிஎஸ் அவர்கள சிறுமைப்படுத்துற மாரி சொல்றீங்களே. அவர் தான் பிரைமரி ஃபோர்ஸ் தமிழ்நாட்டுல. ஆனா அவரு வானதி சீனிவாசன் நடத்திய ஒரு ரோட் ஷோல அவரு கலந்துக்கிட்டார் அப்படின்ற மாரி சொல்றீங்களே.
அவங்க என்னத்துக்கு வானதி சீனிவாசன் அப்ப என்னத்துக்கு போறாங்க அந்த ரோட் ஷோவில்?
ம். கூட்டணி கட்சிங்கிற அடிப்படையில.
கூட்டணி கட்சி இப்போ அதில் இறக்கி விட முடியல. இல்லை, என்ன பிரபலப்படுத்திக்கிறதுக்கு எனக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு நான் போறேன், என் பின்னாடி நீங்க வந்து ஏறிக்கிட்டீங்கன்னா என்ன?
ம்.
ரஜினி வந்து ஒரு ஸ்டண்ட் ஒன்று அடிச்சார் ஒரு காலத்தில், அரசியல் வர்ற ஐடியாவெல்லாம் இருந்த போது.
ம். ம்.
காவிரி தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ரகலை பண்ணும்போது எல்லா நட்சத்திரங்களும் ஒன்றா போகிறாங்க, ஊர்வலம் போகிறாங்க பாரதி ராஜா தலைமையில். இவர் மாத்திரம் ஏற்று நிற்கிறார். ஏன்னா 1000 இருந்தாலும் கர்நாடகா சொந்த பூமி,
ம்.
ஏன் விவசாயம் அடிபடுறதா தமிழனுக்கு கொடுக்கறதாங்கிற அந்த உள்ளுக்குள்ளார அந்த பாசம், கர்நாடகா தன்னுடைய பூமி.
ம்.
இவர் சேரல. ஊர் உலகம் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சோடனே உடனே ஒரு நதிநீர் இணைப்புக்கு 1 கோடி ரூபாய், நதிநீர் இணைப்புக்கு வந்து 1 லட்சம் கோடி ரூபாய் தேவைப்படுது. 1 கோடி ரூபாய் கொடுத்து அந்த திட்டம், அது போர்டு வேற.
1 கோடி ரூபாய் கொடுக்க ஓ!
நீங்க யாராவது கவனிக்காம போயிட்டீங்கன்னா நம்ம பெரிய போர்டு, நதிநீர் திட்டத்துக்கு 1 கோடி ரூபாய் நன்கொடை அப்படின்னு போர்டு வச்சுட்டார்.
ம்.
அப்பதான் அந்த 3%காரருக்கு தான் இப்போ பெரிய பெரிய ஆளுங்க. ரஜினிக்கு எவ்வளோ விளம்பரம் கொடுக்க முடியுமோ கொடுத்து தள்ளி பாரதி ராஜாவுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை. ஒரு பத்திரிக்கை என்ன விளம்பரம் கார்ட்டூன் போடுது, பாரதி ராஜாங்கிற முயல் தூங்கிக்கிட்டு இருக்குது, ரஜினிங்கிற ஆமா அதை தாண்டி போயிட்டு இருக்கு, மிஞ்சிச்சான்.
ஓஹோ! ஆஹா.
நாங்க சொன்னோம், ஜாக்கிரதை பாரதி ராஜாங்கிற முயலே ஜாக்கிரதை, ரஜினிங்கிற ஆமை உள்ள போறது, ஆமை போந்த ஊடு உருப்படாதுன்னு அந்த பத்திரிக்கை போட்டிருக்குது.
ம். ம்.
அப்புறம் தான் அந்த கார்ட்டூன் போட்ட பத்திரிக்கை புத்தி வந்து அது நம்ம நெகட்டிவ் போட்டோம்.
ம். ம். ம்.
அந்த டைம்ல ஒரு தலைவர் இருந்தார்,
ம்.
இப்போ அவரை காணோம், எங்க போனாரும் தெரியல. அவரு அந்த மேடையில் வந்து உட்காந்துக்கிட்டார். ரஜினி அவரை என்னன்னு திரும்பி கூட பார்க்கல. அந்த உண்ணாவிரதம் முடிகிறவர்களும் அவரும் அங்கே உட்காந்துக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. வந்தவன் அத்தனை பேரும் அவரை பார்த்துட்டு இவர் ஒரு தலைவர் சீண்ட கூட இல்லை. அதனால தான் இப்போ சொல்றேன், வானதி சீனிவாசன் நடத்தின ஊர்வலத்தில் பழனிசாமி பங்கேற்கிறார் அப்படின்னு.
பங்கேற்றார். ஸோ அப்போ அப்பர் ஹேண்ட் எடுக்கக்கூடியது இதுல வந்து டிசைடிங் அத்தாரிட்டி பிஜேபி தான்.
இவரை உபயோகப்படுத்தி வானதி சீனிவாசன் வளருகிறார், அவ்வளவுதான்.
ம், ம். அப்போ டிசைடிங் அத்தாரிட்டி இந்த கூட்டணியில பிஜேபி தான், அமித்ஷா கையில தான் இருக்கு அப்படின்றீங்க.
அதுதான் அவரை தாண்டி அவரால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது இந்த ஊர்வலமே ஒரு அடையாளம்.
ம். ம், ம். ம், ம். இப்ப தவெக இன்னும் பல கட்சிகள் உங்க கூட்டணிக்குள் வருமா அப்படின்னு கேட்கும் பொழுது திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து தேர்தல் சமயத்திலே நாங்கள் வந்து கூடி முடிவெடுப்போம், நிச்சயமாக எங்கள் கூட்டணியில் ஓரணியில் நாங்கள் ஒன்று சேர்வோம்ன்ற விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த கருத்து சொன்ன பிறகே வந்து தவெக தரப்புல இருந்து ஒரு மறுப்பு வருது. அந்த தாவேக்காங்கிறது நாங்கள் அல்ல, நாங்க வந்து இந்த பாசிச சக்திகளோட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு மறுப்பும் உடனே வருது. அப்போ அப்படி ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியாது அப்படின்றதுல வந்து நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாமா?
அது எப்படி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாம இருக்க முடியும்? நீங்க பாருங்க, பழனிசாமிக்கு நடக்கிற இதுவும் விஜய்க்கு நடக்கிறதுலயும் ஒரு காமனா ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம்.
ம்.
விஜய் கேட்காம அவருக்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு போட்டாங்க,
ஆமா போட்டாங்க.
கேட்கவே இல்லை. அருண்ங்கிற முன்னாள் அதிகாரி, அமலாக்கத்துறை அதிகாரி கட்சியில சேர்றாங்க.
IRS. ம். ம்.
நீ எங்க யாரை பார்க்குறேங்கிறதுக்கு உளவு சொல்றதுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்புங்கிற பேர்ல அது போலீஸ்காரர்கள் உன்னை சுத்தி நீ எங்கெல்லாம் கருப்பு பணம் வச்சிருக்கங்கிறத கண்டுபிடிக்கிறது ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி உன் கட்சியிலேயே சேர்த்தியாச்சு. பணைய கைதி பழனிசாமி எப்படி ஒரு பணைய கைதியோ அதே மாதிரி விஜய் ஒரு பணைய கைதி.
ம்.
அவரால் என்ன பண்றதுன்னு தெரியல, தடுமாறுறாரு.
ஓஹோ.
நீங்க அவரை பற்றி பார்க்க கேட்க வேண்டிய நீங்க அவருடைய ரசிகர்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும். உங்க தலைவன் இந்த வீட்டு கைதியாக வச்சிருக்காங்க, பார்த்துக்கணும்.
ஓ. ஓ, விஜயினுடைய கரங்களுக்கும் விலங்கு போடப்பட்டிருக்கிறதா பாஜகவுங்கிறது?
ஆமா, ஓய்ப்பிரிவு பாதுகாப்புனாலும் உங்களை இது பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம்.
ஓ.
You are under arrest,
ஓஹோ.
உங்களுக்கு பாதுகாப்பு.
ஓ.
ஜெயலலிதா தான் கேட்டுச்சு, விஷயம் தெரியாம.
ம். ம்.
அதுக்கு என்னன்னா இந்த சிண்ட்ரல்லா கதை, ஸ்னோ ஒயிட், இந்த மாதிரி இந்த கிரிம் பிரதர்ஸ் டேல்ஸ் எல்லாம் படிச்சு விட்டு அந்த நர்சரி ஸ்கூலில் சொல்லி கொடுத்தது நான் அந்த ராஜாராணி கதையெல்லாம் படிச்சு விட்டு அந்த சிண்ட்ரல்லாவாகவும் ஸ்னோ ஒயிட்டாகவும் நினச்சிக்கிட்டு, ஸ்னோ ஒயிட் அண்ட் செவன் டுவார்ஃப்ஸ்ன்னு தான் பேர்.
ம். ம்.
ஸ்னோ ஒயிட்டுங்கிற ஒரு அழகு பெண்ணும் 7 குள்ளர்களும் அது மாதிரி தனக்கு இப்போ சுற்றி வந்து இது பாதுகாப்பு கொடுத்தாங்க. அந்த தன் ஒரு ஸ்னோ ஒயிட்டாகவும் 7 குள்ளர்கள் வர்ற மாதிரி அந்த போலீஸ் வர்றதை தன்னை அப்படி நினச்சிக்கிட்டு போச்சு. மனமுதிர்ச்சி இல்லாதனால வந்த விவகாரம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது வீட்டில் என்ன நடக்குதுனால அந்த பூரா விஷயம் போகுதுங்கிறது தெரிஞ்சது. இப்போ லேட்டு, ரொம்ப லேட்டு.
ம். ம்.
அதனாலதான் கடைசியில் வந்து பாஜக கூட எந்த காரணத்தை மட்டும் கூட்டணி வைக்க முடியாதுன்னு சொன்ன அந்த அம்மா கூட்டணி வச்சது காரணம் பாதுகாப்புங்கிற பேரில் அவர் வந்து உளவுப்படையை வந்து சுற்றி போட்டாங்க, சூழ்நிலை கைதியாக வச்சாங்க. வேற வழி இல்லாமல் அந்த சொல்றதெல்லாம் கேட்க வேண்டியதாக போச்சு. இன்னைக்கு அதே தான் விஜய்க்கு, அதே தான் பழனிசாமிக்கு அதே தான்.
ம், ம்.
உண்மையை சொல்ல போனால் பழனிசாமி பேசுகிற பேச்செல்லாம் பார்க்கும்போது நான் இது மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கேன், என்னை காப்பாற்றுக்கன்னு வந்து மறைமுகமாக சொல்கிறாரோங்கிறது என்னுடைய சந்தேகம்.
ஓ ஓ ஓ.
இந்த பக்கம் இசட் பிரிவு பாதுகாப்புன்னு என்னை வந்து உழவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் வேற யார்கிட்டயா எங்கேயும் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வானதி சீனிவாசன் என் பின்னாடியே நிற்கிறாங்க. இப்படி என்னை வந்து சூழ்நிலை கைதியாக பணைய கைதியாக வச்சுருக்காங்க, என்னை காப்பாற்றுங்கிறதா இப்போ இந்த ரோட் ஷோவில் பழனிசாமி நமக்கு கொடுக்குற தகவல்.
ம்,
அவருடைய தொண்டர்களும் அதை பார்க்கணும்.
ம்.
இதை எப்படி பார்க்கணும்?
அதுக்கடுத்து சார், இன்னும் பல அடுக்கடுக்கான தமிழக அரசு மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இப்போ மொழி சம்பந்தமான ஒரு பிரச்சனை வந்து தமிழ்நாட்டுல உங்களுக்கு இருந்துட்டு இருக்கே, உங்க கொள்கைக்கும் தமிழகத்திற்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது, எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மொழி ரீதியாக நாங்க வந்து கொள்கையில தெளிவா இருக்கிறோம். ஒரு அந்நிய மொழி எங்களை வந்து டாமினேட் பண்ணக்கூடாது. நம்ம தமிழ்நாட்டு இந்தியாவில இருக்கக்கூடிய மொழிகளை தான் நம்ம ஊக்குவிக்கணும். அதுல நான் உறுதியா இருக்கோம். அந்தந்த குறிப்பா தென் மாநிலங்கள்ல வந்து அந்தந்த பிராந்திய மொழிகளுக்கு வந்து அந்தந்த மாநிலங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்றாரு. குறிப்பாக வந்து தமிழ்நாட்டுல திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறியியல் படிப்புகள்ல வந்து தமிழ் கொண்டு வந்துருவாரா, அதே போல மருத்துவ படிப்புல வந்து தமிழ்ல கொண்டு வருவாரா, இதெல்லாம் செய்ய மாட்டாரு, அவருக்கு வந்து தமிழ் மொழி மீது பற்றே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த இதுல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு பிராந்திய மொழி திரு அமித்ஷா அவர்கள்.
யார் சொல்? அமித்ஷா.
அமித்ஷா அவர்கள்.
நான் வந்து கலைஞர் ஆட்சி காலத்தில் அறிவியல் தமிழ் மன்றம்னு ஒன்று ஆரம்பித்தாங்க, கலைஞர் போட்டார். அதில் நான் ஒரு உறுப்பினர். மருத்துவத்துறைக்கு நான், சாமுவேல் நைட்டுன்னு பொறியியல் துறைக்கு சாமுவேல் நைட். நாங்கெல்லாம் சேர்ந்து தமிழில் புத்தகங்களை கொண்டு வந்துட்டோம். தமிழில் மருத்துவம் இது பண்ணுங்கிறதுக்காக புத்தகங்களை தயாரிக்கிற வேலை எங்களுக்கு. அப்போ வந்து என்னுடைய நண்பர் சிவா ஏஎன்டி நர்சிங்கோம்னு இருக்குது, இவங்க ஆஃபீஸுக்கு எதிர்த்து அப்படியே இருக்கு.
ஓ.
அதில் இருக்கிற டாக்டர் குமரேசன் காது மூக்கு தொண்டை மருத்துவத்தை வந்து தமிழில் எழுதி யார் வெளியிட்டா தெரியுமா? ரஷ்ய அரசாங்கம் வெளியிட்டுச்சு.
ஓ, ரஷ்யா.
மாஸ்கோவில் வெளியிட்டாங்க.
ஓ.
வெளியிட்டு அந்த புத்தகம் வந்து இப்போ எல்லாம் வந்துருச்சு. அதையெல்லாம் எடுத்து வந்து மருத்துவத்துறையை வந்து மருத்துவத்தை தமிழில் இது பண்ண, அதே மாதிரி சாமுவேல் நைட் வந்து அறிவியல் கலைக்களஞ்சியம்னு சொல்லி 2 வால்யூம் அறிவியல் வார்த்தைகள் அத்தனையும் தமிழாக்கிய விளக்கமெல்லாம் கொடுத்து அவ்வளோ பிரமாதம் 2 வால்யூம் எல்லாம் போட்டு நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம்.
ஜெயலலிதா ஆட்சி வந்தது, முதல் கை வச்சது அறிவியல் தமிழ் முடிச்சு போட்டாங்க.
ஓ!
என்ன பண்ண சொல்லு, இன்னும் இருக்குது அந்த சர்டிஃபிகேட்லாம் இருக்குது.
நீங்க சொல்ற 91 96 96 96 2001?
கலைஞர் ஆட்சி காலத்தில்
91 91 96 2001?
எனக்கு விஷயமே தெரியாது.
ம்.
பேப்பரில் வந்து அவங்க எப்படி பேரை போட்டாங்கன்னா காந்திராஜன் போட்டிருந்தாங்க செய்தியை.
ஓ! காந்திராஜ்.
அது அவங்களுக்கு யாரோ தெரிஞ்சவங்க இருப்பாங்க போட்டு, காந்திராஜன் யாரோ இருக்காங்க போட்டுருக்குன்னு நினச்சிக்கிட்டேன்.
ம்.
ஃபோன் மேலே ஃபோன் வருது. அது நான் இல்லைங்க, என் பேர் காந்தராஜ், இது காந்திராஜன் போட்டிருக்கான் வேற யாரோ. அப்புறம் தான் கற்பூர சுந்தரம் பாண்டியன் தான், அவர் தான் அதிகாரி, ஃபோனை போட்டார்.
ம்.
உன்னதாயா, அவர் எனக்கு உறவுக்காரர், உன்னதாயா போட்டிருக்கு, தப்பா போட்டான் காந்திராஜன். கூப்பிட்டு சொல்லி அவனை போடுன்னு சொல்லி போட்டிருக்காரு. என்ன பேசுற நீ? கலைஞருடைய பிஏவா இருந்த ராஜமாணிக்கம், ஏன்னா நான் அப்புறம் வந்து மணவை முஸ்தபா எல்லாம் வச்சு தான் போட்டாங்க.
ஓகே.
அந்த கமிட்டியில் போய் இது பண்ணி இதையெல்லாம் வந்து இது பொறியியல் கல்லூரி ஏற்கனவே தமிழில் இருக்குது.
ம்.
கிண்டி பொறியியல் கல்லூரியில் தமிழில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. தெரியாது.
ஓகே.
ஏன்னா ஸ்டெர்லைட் ஆலையில் சுட்டு கொண்டதையே டிவி மூலமாக கண்டுபிடிச்சவர் அவர். அப்புறம் அவர்கிட்ட போய் இதெல்லாம் கேட்டிங்கன்னா அவருக்கு என்ன தெரியும்?
இல்ல, இது சொன்னது அமித்ஷா.
அமித்ஷாவோட அவருக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்?
ம். இல்ல, ஆனா இப்போ தமிழ் வழி கல்வி இருக்கா மருத்துவத்துல? அதான் அவருடைய ஆணித்தரமான கேள்வி.
தமிழ் வழி கல்விக்கெல்லாம் நாங்கள் ஆரம்பம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அதானே உங்கள் ஆளுங்க வந்தான்னு மூடிவிட்டாங்க.
ஓகே.
நீ ஹிந்தியில எல்லாம் கற்றுக் கொடுக்க சொல்ற,
ம். ம்.
நீ இத்தனை நாள் தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிறிய, ஒரு நாளாவது தமிழ்ல பேசுறிய?
ம். ம்.
அவ்வளோ வேணா, நீ குஜராத்தில பேசுறியா என்னைக்காவது?
ம். ம்.
முதல்ல அதான் சொல்ல.
ம்.
உன் தாய்மொழி உனக்கு உபயோகம் இல்லைன்னா தூக்கி எரிஞ்சு விட்டல, ஹிந்திக்கு போயிட்டல.
ம். ம்.
என்ன மாதிரி ஆளுங்க இது?
ம். ம்.
பொண்டாட்டி இருந்தாக்கா பதவி கிடைக்காதுன்னு சொல்லி பொண்டாட்டி விட்டவனுங்களாச்சு. அப்புறம் இது என்ன பெரிய விஷயம்?
ம். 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 Okay sir. அதுக்கு அடுத்தது வந்து இப்ப தமிழக அரசுல வந்து பயங்கரமான ஊழல் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி பட்டியலே போட்டிருக்காரு. பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. குறிப்பா மதுபான கொள்கை ஊழல் வந்து பார்த்தோம் அப்படின்னா 39,775 கோடி ஊழல் நடந்திருக்கதா சொல்றாரு. அதே போல மணல் சுரங்க ஊழல் வந்து 5,800 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே போல பல ஊழல்கள் வந்து நம்ம அடிக்கடிக்கா சொல்லிட்டு போயிட்டே இருக்கு. மகாத்மா காந்தி அந்த ரூரல் டெவலப்மெண்ட் அந்த 100 நாள் வேலை திட்டத்துல வந்து ஒரு தனி நபருக்கு 41,000 ரூபாய் அளவுக்கு வந்து ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி எண்ணற்ற ஊழல் பட்டியலே அப்படியே வெளியிடுறாரு. இதெல்லாம் வந்து விசாரணை உள்ளாக்கப்பட்டு இதையெல்லாம் சிறைக்கு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் சொல்றாரு விஷயத்த. அப்ப ஊழல் மழுங்கி போய் தான் தமிழகம் இருக்கா? உள்துறை அமைச்சரே இப்படி ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை திரு அமித்ஷா அவர்கள் அந்த பேட்டியில, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேட்டியில சொல்லியிருக்காரு.
வேற அமித்ஷா சொன்னது,
எப்படி பாக்குறீங்க?
இவர் தான் ஊழல் எல்லாம் ஒழிச்சாச்சு, கருப்பு பணமே இல்லை, ஆளுக்கு 15 லட்சம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாரு.
ம்.
அதுக்கப்புறமும் இவ்வளோ ஊழல் நடந்து கருப்பு பணம் இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? இவரை தான் உள்ள தள்ளணும். பொய் பேசுறது எத்தனை வகையான பொய்ங்க.
ம். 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 ம்.
காஷ்மீரில் சுதந்திர பூமி ஆகி விட்டது, எல்லாரும் மக்கள்லாம் நடமாடு அப்படி அப்படி சொல்லி தான் போய் 25 பேர் செத்தான்.
ம்.
நீ என்ன சொன்ன? கருப்பு பணம் ஒழித்தாகி விட்டது, சுவிட்சர்லாண்டில் போடப்பட்டிருக்க பணமெல்லாம் திருப்பி வாங்கப்பட்டு விட்டது, ஆளுக்கு 15 லட்சம். அப்புறம் இப்போ வந்து ஊழல் நடந்ததுன்னா அந்த பணமெல்லாம் கருப்பு பணமாக தானே போகும். அப்போ ரெய்டு எங்கே நடக்குது? அமலாக்கத்துறை என்னத்துக்கு வச்சிருக்கிற? கருப்பு பணத்தை தான் ஒழிச்சிட்டு அமலாக்கத்துறை எதுக்கு? அத்தனை அரசியல்வாதிகளையும் பிடிக்கிறீங்க, உனக்கு பிடிக்காத கட்சிக்காரன் பூராத்தையும் பிடிக்கிறீங்க. அது அப்படின்னா என்ன அர்த்தம்? அமலாக்கத்துறை இன்னைக்கு வரல இருக்குதுன்னு என்ன அர்த்தம்? நீ யோகியதை இல்லை, ஊழலை கட்டுப்படுத்துறது உங்ககிட்ட யோகியதை இல்லை. அப்போ அந்த அமலாக்கத்துறை என்ன பண்ணிட்டு இருக்குது? இவ்வளவு துல்லியமாக கணக்கு வச்சுட்டு இருக்கு. ஆக்ஷன் எடுக்க வேண்டியது தானே. யாரை ஏமாத்துற? அதிகாரம் உங்ககிட்ட இருக்குது, கணக்கு உங்ககிட்ட இருக்குது, உள்ள தள்ள வேண்டியது தானே, ஏன் தள்ள மாட்டேங்கிற? ஆகவே பொதுமக்களே, செய்ய வேண்டியவன் நீ.
இல்ல அதான் வழக்கு, அதாவது ப்ராசஸ் இருக்கு முறைப்படி வழக்கு போட்டிருக்கோம்.
போடுங்க. 11 வருஷமா ஆட்சியில் உட்காந்துருக்கிற, 11 வருஷமா உட்காந்துருக்க, ஒரு நாள் ரெண்டு நாள், ரெண்டு எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்கு.
ஆமா. இந்த டிஎம்கே வந்து 4 வருஷம் தானே சார்?
நான் சொல்றது அமித்ஷாவை, அத்தனை பத்தி உள்ள தள்ள வேண்டியது.
ம்.
11 வருஷத்துல 5 வருஷம் உன் ஆட்சி தான் நடந்தது. பழனிசாமி உன் கூட தான் நடந்தாரு, அவர் கூட தான் உன் கூட்டணியில் தான் நடந்தாரு. புடி அங்கிருந்து ஆரம்பி பார்க்கலாம்.
ம்.
உன்னை பத்தி சொல்றாங்களே, ஜெய்ஷாங்கிறது வந்து அவருடைய மகன்.
ஆமா.
கிரிக்கெட்டுக்கு அவருக்கு என்னங்க சம்பந்தம்?
ஐசிசிக்கு இப்ப தலைவர் ஆயிட்டாரு.
எதுக்காக அங்க போன? உலகத்துல மிகப்பெரிய பணப்புழக்கம் இருக்கின்ற ஒரே ஸ்போர்ட்ஸ் வந்து கிரிக்கெட். கிரிக்கெட்டுன்னா என்னன்னே தெரியாத உன் மகன் வந்து அதில் தலைவர். எதுக்காக போயிருக்கிற? சமீபத்தில் ஸ்டேடியம் இடிஞ்சு விழுந்து நிறைய பேர் இறந்து போனாங்க. கிரிக்கெட் போர்டு சேர்மன்கிற முறையில் உன் மகன் ராஜினாமா பண்ணியிருக்கணும். பண்ணாரா அந்த ஆளு? பிளேயர்ஸ் எல்லாம் வெளியே அனுப்பிச்சு விட்டா. இப்போ கர்நாடகாவில் ஆர்கனைஸ் பண்ணவங்கள கைது பண்ணிட்டா. உன் மகன் தானே சேர்மன், பொறுப்பெடுத்துக்கிட்டு இருந்தாலும் ஜெயிலில் தள்ள வேணாம். இந்த உத்தம புத்திரம் பேசுறாரு மற்றவங்களுக்கு. உங்கள்கிட்ட தான் கணக்கு இருக்குது, அரெஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் யாருக்கிட்ட வந்து சொல்ற? இதை வச்சு எனக்கு ஓட்டு போட்டு அந்த கொள்ளையை நான் அடிக்கிறேன்னு சொல்ல போறியா? உனக்கு திராணி இருந்தால் தைரியம் இருந்தால் அவங்கள கைது பண்ணு. பாருங்க, நான் இவ்வளோ கொண்டாடிச்சு நான் கைது பண்ணிட்டேன்னு கூட்டு வந்து மக்கள் முன்னாடி நிறுத்து. உங்கள்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. ஏன் பேப்பரில் போய் சொல்ற? அது யாரு? கோயங்கா பேப்பர், பெருங்கோடி சொல்றேன் அந்த பேப்பர்.
ம். ம். இப்போ லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ்ங்கிற அந்த அணியை வந்து வாங்கியிருக்காரு அந்த கோயங்காங்கிறவர். அவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர், பில்லியனர்.
அதான் யார் கூட நீ இருக்கிற?
ம்.
அம்மா அதானி வீட்டு கல்யாணத்தில் போய் நிற்கிற உத்தமபுத்திரன்.
ம்.
அவருக்கு சொல்லுவது தார்மீக உரிமை கிடையாதுன்றீங்க.
அவருக்கு எந்த ஏதாவது ஒரு இடத்துல நீ யோக்கியன்னு சொல்லு, உன்னை நான் ஏத்துக்கிறேன். ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லு நீ யோக்கியம்.
இப்ப நானே சொல்றேனே, இப்ப 11 ஆண்டு காலம் ஆட்சி நடந்திருக்கு. இந்த 11 ஆண்டு காலத்துல எந்த மினிஸ்டர் மேலேயோ இல்ல எந்த எம்பி மேலேயோ அல்லது யார பிரதமர் மேலேயோ ஒரு ஊழல் புகார் வந்து எங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறதா, ஒரு வழக்காவது உங்கள் மீது எங்கள் மீது போடப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி கரப்ஷனே இல்லாத 11 இயர்ஸ் ஆஃப் கவர்னன்ஸை வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் வழங்கியிருக்காருன்னு சொல்லி பாஜக சார்பில் முன்வைக்கிறாங்களே வாதங்களை.
சமீபத்தில் பகல்காம்னு ஒரு ஊர், அங்கே வந்து தீவிரவாத தாக்குதல் நடந்தது. பாகிஸ்தான் திருப்பி தாக்கிடுச்சு. அங்கே சில பிளேன் எல்லாம் உளுந்து கிடக்குது. அதில் 4 பிளேன் வந்து ரஃபேல் விமானம், இன்டர்நேஷ்னல் ஃப்ராடுன்னு பேர் வாங்கினாங்க. பிரெஞ்சு அரசாங்கமே இவங்க மேலே வழக்கு போட்டு அந்த விமானத்தினுடைய விலை வந்து ஒரு 10 லட்சம்னு வச்சுக்கோங்க. இவங்க விலை கொடுத்து வாங்கினது 1 கோடி ரூபாய்,
10 மடங்கு ஜாஸ்தியா.
10 மடங்கு ஜாஸ்தி. பார்லிமெண்ட்ல கொடுத்தாங்க. ராகுல் காந்தி கைது பண்ணாங்க, பதவியை பிடுங்க பார்த்தாங்க.
ஆனால் உச்ச நீதிமன்றமே அதுக்கு முகாந்திரம் இல்லைன்னு சொல்லிச்சு இல்ல சார்?
அதைத்தாங்க மதிவதனிங்கிற அந்த பொண்ணு அழகா சொல்லுச்சுங்க. 97% மக்கள் முடிவெடுத்து தீர்மானம் போட்டு எடுத்துக்கிட்டு போனாக்கா 3%கார ஒருத்தங்க ஜட்ஜா உட்காந்துக்கிட்டு தீர்மானத்தை தூக்கி எறிகிறாங்க. பெரியாரா தான் சொன்னாங்க, நீ என்ன வேணாலும் சட்டம் போட்டுக்க, அம்பேத்கர் சட்டத்தை உருவாக்கி இருக்கலாம், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறோம் அந்த ஆளு எப்படி வந்து நியாயம் கிடைக்கும்?
ஓகே. ஸோ அப்போ இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ அவர் அதில் அடுத்தது இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாரு அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் தமிழக தலைமைச் செயலகத்திற்கு வெளியே பல அதிகார மையங்கள் இருக்கு, பல குரூப்பிசம் இருக்குன்றாரு. குறிப்பாக உதயநிதி தலைமையில ஒரு குரூப்பிசம் இருக்கு, சபரீசன் தலைமையில ஒரு குரூப்பிசம் இருக்கு, அதே போல கனிமொழி அவர்கள் தலைமையில ஒரு குரூப்பிசம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதிகார மையங்கள்லாம் இருக்கு. அந்த அதிகாரத்துல உள்ளவங்களே யார் பக்கம் நம்ம இருக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு வந்து இருக்கு அப்படின்றாரு. அப்படி இருக்கா தமிழகத்துல அதிகார மையங்கள்னு? சபரீசன் தலைமையில ஒரு குரூப்பிசம், கனிமொழி அம்மையார் தலைமையில, அதே போல உதயநிதி அவர்கள் தலைமையில அப்படி இருக்கா?
இருக்கலாம். ஆளே இல்லாத கட்சிங்க, ஆளே இல்லாத கட்சியில அண்ணாமலைன்னு சொன்ன உடனே கைத்தட்டலும் விசில் அடிக்கிறாங்க. அமித்ஷா உட்காந்துருக்கார் ஸ்டேஜில், அமித்ஷா பேசுகிறாங்க, ஒரு சின்ன துரும்புக்கு அசைகிற சத்தம் கூட கேட்கல. அமித்ஷா கிட்ட சொல்றாரு அண்ணாமலை, எப்படி பாத்தியா என் செல்வாக்கு, அவருக்கு எகெயின்ஸ்டா வந்து கட்சியில் இருக்க முடியாம எச் வி சேகர் வெளியே போயிட்டார். எச் ராஜா தடுமாறுறார். 10 பேர் தான் மொத்தம் கட்சியில், 15 குரூப் இருக்கு. அண்ணாமலை ஒன்றும் பண்ண முடியல. எனக்கு அண்ணாமலை மேல அதான் ஒரு ரசனையே எனக்கு அதுதான். பார்ப்பன ஜனதா கட்சி வந்து திராவிட ஜனதா கட்சியை மாத்தன்னு அவர் அத்தனை அந்த 3%காரர் அத்தனை பத்தி அடிச்சு வெளியே துரத்தி விட்டாரு. அதனாலதான் அவர் மேல இருக்கு மரியாதை. அதுக்கு முன்னாடி அந்த கட்சி இங்க ஆரம்பிக்கும் போது யாருங்க இருந்தா?
இல கணேசன் அவர்கள், ஹெச் ராஜா அவர்கள், சி வி ராதாகிருஷ்ணன்,
எல்லாம் அவன் அந்த 3% தானே. இப்ப கூட சொல்றேங்க, எல் முருகன் ஒரு மந்திரி இருக்கார், பட்டியலினத்தை சேர்ந்தவர். அவருக்கு எப்ப மரியாதை வந்து தெரியுமில்ல. அவர் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தும் போது நடிகை மீனா அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டாங்க. பிரதம மந்திரியே வந்தார். அதோடலாம் அவர் வீட்டுக்கு பக்கம் யாரும் எட்டி பார்க்க. நிர்மலா சீதாராமனுக்கு கொடுக்குற மரியாதை தான் எல்முருகனுக்கு கொடுக்குறீங்களா சொல்லுங்க? 4 பேர் இருக்கிற கட்சியில 4000 பிரிவுகள் இருக்குது. நீ போய் ஏன் உன் வீட்டை பாரு, தாலி எடுத்து கிடக்குற அவங்க வீட்டுல இருக்கிறவங்களாம். நீ என்னத்துக்கு அந்த வீட்டு பொண்ணு கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு உன் வீட்டு பொண்ணு தாலி எடுத்து கிடக்குற, போய் பாரு.
ஓகே சார், நிச்சயமா திரு அமித்ஷா அவர்களுடைய இந்த பிரத்யேக பேட்டி சம்பந்தமாக பின்னணி அரசியல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
அமித்ஷாவுக்கு இருக்கிற ஒரே தைரியம் தேர்தல் ஆணையர் கையில் இருக்கிறது தான். அதை தவிர அவர்கிட்ட வேற எந்த சக்தியுமே கிடையாது.
ஓகே,
அது எவ்வளோ நாளைக்கு ஓடும் தெரியாது. அதையும் அவர்கிட்ட சொல்லிக்கிற ஜாக்கிரதையாக இருந்தது.
நன்றி சார்.
மக்கள் எழுச்சி வந்ததுன்னா ஹிட்லர் முசோலினி கதையெல்லாம் கொஞ்சம் படித்து பாருங்க. 14th Louis French புரட்சியை பற்றி கொஞ்சம் படித்து பாருங்க. நீங்கள் எதை நோக்கி போயிட்டு இருக்கீங்கிறது தெரியும்.
நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.